நாடகத்தை வந்து ஒளிபரப்ப வேண்டும் என்று சொல்லி செல்வம் அண்ணா வந்திருக்கிறாரு.
ஆ ஓ செல்வண்ணன், சரிண்ணா.
ஆமா, அவர் எப்பேற்பட்ட திறமசாலி.
எப்பேற்பட்டவர்?
இதோ மத்த யூடியூப் சேனல்ல வந்தா ஸ்டாண்ட் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமா, ஸ்டாண்டு ஆ ஆ ஆ
அவர் உட்கார்ந்த இடத்திலே தன்னுடைய இரு கரங்களால அந்த செல்போனை பிடிச்சுக்கிட்டு நாடகத்தை வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு.
சரி, ஆமாம்மா.
அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆ எப்படி இருக்கணும் ஓட்டு?
வா சொல்றேன். அவர் என்று நிலைக்கடல எப்போது பார்க்கடல அம்மா என்று உடல அவர் நிலைக்கடல அவர் எப்போதோ அம்மா பார்க்கடல.
ஓ ராகவா.
இந்த ஊர் பொதுமக்களோ இதோ செல்வமண்ணா அவர்களுடைய குடும்பமோ எந்த ஒரு குறையுமின்றி சுக சேமத்தோடு வாழ வேண்டும், வளர வேண்டும்.
ஆ ஆ ஆ
ராமோ ஜெயம்.
ராமு ஜெயம்.
ஆமாம்மா, அப்படி இருந்தாலும் நான் தர்பார் விஷயமாக வந்தேனே, நான் யாருடைய பெயர் என்ன ஒவ்வொன்றாக வசனிக்கும் வரை.
அம்மா, இந்த நாடகத்துல ஆ ஆ சரிம்மா, நான் செவி கொடுத்து கேட்டுக்கிறேம்மா.
அப்படி அம்மன பரவாத ராஜன் பெற்ற அந்த பரமசிவன் நான் கேட்டேன். அல்லடி அம்மா, அம்மான பார்வதி பதிதோ அம்மா நானம்மா.
நோடுத்துருவா மாட்டில.
அம்மா மஞ்சள் முகத்தழகி, அம்மா மாயவன் தங்கையடி, அம்மா பார்வதி தேவி நீதோ.
காலையில கறி எடுத்தோம், காலையில கறி எடுத்தோம்.
எதுக்கு?
இன்னைக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் போகணும்மா. சரி சரி
அம்மம்மா, பர்வதராஜன் பெற்ற அந்த பரம சிவனாருக்கு ஏற்ற என்னுடைய பெயர்தான் சக்தி உமா பார்வதி.
அம்மா. சரி. ஆஹா. ஆ. ஓ, உமா பார்வதி.
உமா பார்வதி.
சரிம்மா.
எண்ணற்ற பெயர்கள் உண்டு.
ஆஹா, எண்ணற்ற பெயர்கள்.
ஆமா, காளி, நீலி, சூலி, கருமாரி சொன்னையே, எல்லா மாறி, கருமாரி, உருமாறி, சமயபுரத்து மாறி, எத்தனையோ பெயர் இருக்கு.
சரி. ஆ. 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 ஆஹா.
இந்த உலகத்துக்கெல்லாம் காக்கக்கூடிய உலகத்தாய் நான்.
எத்தனையோ பெயர். உலகத்தாய்.
ஆமா, என்னிடத்துல அதிகமா பேசுனேன் பாக்கிறத சாந்த சரூபிணியா இருப்பேன்.
சரிம்மா. எல்லாம் பேச மாட்டோம்மா. ஆமாம்மா, நீ எதுவுமே நான் நீ ஆத்திரமும் நீ நான் எதுவுமே பேச மாட்டேம்மா.
ஆத்திரம் வந்துருச்சு, இந்த பக்கம் கண்ணமும் கிழிஞ்சு போயிரும். சரியா? அப்படி சக்தி உமா பார்வதியாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவள்?
ஆ. உன்னை பெற்றது தாய் தந்தை யாரும்மா?
எனக்கு தாய் தந்தை இருக்காங்களா?
ஆஹா.
எப்படி பிறந்தேன் தெரியுமா?
சொன்னா தெரியுமா?
அடித உலகம் பிறக்கும் முன்னே தாங்கி இந்த உபயோக பெண் பிறந்தே. அம்மம்மா, அடித பூமிகளோ
பையன் கோமாளி பையன் கொண்டாந்து போட்டானா?
தாங்கி பிறக்கும் முன்னே இந்த பார்வதியோ அம்மா பெண் பிறந்தே.